கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய நாளுக்காக, இந்த காலை வேளைக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளில கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி நம்ம ஜெபம் பண்ணி கேட்போமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, எங்களோடு கூட பேசுங்கப்பா. ஆண்டவரே, நன்மை செய்கிறவராகவே சுற்றித்திருந்த தெய்வம் எங்கள் குடும்பத்துக்குள்ளே எங்களுக்குள்ளே உலாவுக்கு கொண்டு இருக்கிறதுக்காய் நன்றி. பரிசுத்த ஆவியான் எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். எடுத்து வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் 7, அது 1ஆம் சங்கீத வாசிப்போம். 7:1. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லோருக்கும் என்னை விலக்கி இரட்சியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், நான் உம்மை நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே, துன்பப்படுத்துகிறவர்களுக்கு விலக்கி என்னை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கு. கோடீஸ்வரனுக்கும் பிரச்சனை இருக்கு, அன்றாட நடுத்தர மக்களுக்கும் பிரச்சனை இருக்கு, ரோட்ல உட்காந்து எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையை நம்ம தாண்டும் பொழுதுதான் அதை ஒரு நாளும் எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது இல்லை. கண்டிப்பா பிரச்சனை வரும். வேலை ஸ்தலத்துல பிரச்சனை வரும், குடும்பத்துல நாம துன்பப்படுத்தப்படுகிறோம், வேலை செய்யற இடத்துல துன்பப்படுத்தும் என்ன பண்ணுவாங்க, எனக்கு என்னடா துன்பப்படுத்துதான், சரி வேலையை விட்டு போயிடாமா, அப்படி இல்லை. அந்த துன்பப்படுத்துற அவங்ககிட்ட போய் நம்ம கேட்கறத விட, தேவனாகிய கர்த்தரிடத்துல, ஆண்டவரே என் வேலை ஸ்தலத்துல இப்படிப்பட்ட துன்பங்கள் நான் அனுபவிக்கிறேன், இப்படிப்பட்ட பிரச்சனை நான் அனுபவிக்கிறேன், அதுக்கு சரியான ஆண்டவரே தீர்வை நீங்க செய்யுங்க ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே, அந்த அதிகாரத்தை பேசுங்க ஆண்டவரே. கர்த்தர் அந்த அதிகாரத்துல பேசுவார். ஆண்டவர் நிச்சயமாக இரக்கம் செய்வார். அவர் ராஜாக்களுடைய இருதயத்தை நீர்க்கால்கள் போல திருப்புகிற ஆண்டவர். அவருக்கு லேசான காரியம். அதனால நீங்க துன்பத்தை நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணாது, எந்த விதமான வேலையும் செய்ய முடியாது. உங்களுக்கு சோர்வு என்ன பண்ணும், அதிகமாக சோர்வு, எந்த வேலையும் செய்ய உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால ஆண்டவருடைய கரத்துல இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உன் வழிகளெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த குடும்பத்துக்குள்ள, அந்த ஊழியத்துல அவன் எந்த இடத்துல இருக்கும் பொழுது, நம்ம அந்த ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்த துன்பத்தை நீக்கி விலக்கி நம்ம ரட்சிக்கிற நல்ல தேவனாக இருக்கிறார். ஏன்னா ஒரு செடி வளரும் பொழுது அதுல வெயில் அடிக்கணும், மழை பெய்யணும், காற்றடிக்கணும். அவன் எல்லா சூழ்நிலை வந்தால் தான் அந்த அந்த பயிரானது, அந்த நிலமானது அந்த சரியான ஒரு பலனை அதை கொடுக்கும். அது குளிராகவே இருந்தாலும் என்ன பண்ணும், அது கஷ்டம்தான். வெயிலாவே இருந்தாலும் என்ன பண்ணும், கருகி போகும். அதை உஷ்ணங்கள் எல்லாம் வரும் பொழுது, ஆனா தேவனுடைய கரத்தில் நம்ம இருக்கும் பொழுது எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மளை அவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்க. நிச்சயமாக உங்க துன்பத்திலிருந்து நீங்க விடுவிக்கப்படுவீங்க. அது மாத்திரமல்ல, ரெண்டாவது வசனம் சொல்லுது பாருங்க, சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறன் இல்லாமல் அதை பீறி, அதாவது பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். ஆமா, சோதரன், என்னைய வாழ்க்கையை பிச்சு பின்னாவனமா சின்னாவனமா ஆக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? ஏன்னா இந்த பூமியில இருக்கிற விழுந்து போன தூதன், விழுந்து போன சத்துரு, அவன் எவனாவது விழுங்கலாம் என்று என்ன பண்ணான்? எந்த குடும்பத்தை பிரச்சனை பண்ணணும், எந்த குடும்பத்துல ஜெபம் இல்லை, எந்த குடும்பத்துல வேத வாசிப்பு இல்லை, எந்த குடும்பத்துல தேவனுக்கு வைராக்கியம் இல்லாம இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தை அவன் சூஸ் பண்ண பண்ணுவான். பலவிதமான பிரச்சனையும் குழப்பங்களையும் போராட்டம் கொடுத்து என்ன பண்ணுவான்? அவன் தேவன் விட்டு அவன் தூரப்படுத்தணும் பார்க்க முடியும். ஏன்னா அவனுடைய நோக்கமே எவனை விழுங்கலாம். அவன் அப்படிப்பட்ட சுற்றி கொண்டு தருகிற அந்த அசுத்தாவின் கிரியைகளுக்கு தேவன் நம்மளை விலக்கி நிச்சயமாய் அவர் பகலிலே ஆமே நம்மளை பாதுகாக்கிறார், இரவிலே நம்மளை பாதுகாக்கிறார், காலை நேரத்துல பாதுகாக்கிறார், வேலை ஸ்தலத்துல பாதுகாக்கிறார், குடும்பத்துல பாதுகாக்கிறார். ஒவ்வொரு இடங்களிலும் ஆண்டவர் நமக்கு நம்ம ஆமை வெயிலாக நிழலாக நம்மளுக்கு ஆண்டவர் நம்ம கோட்டையாக அரணாக நம்மளுக்கு இருக்கிறார். அதனால என்ன பண்ணுங்க, ஆமை துன்பத்தை கண்டு சோர்ந்து போ. அவனுடைய சிலுவை, ஆமா, அந்த சிலுவை நம்ம சுமக்கும் பொழுது சோத்திரம், அவனுக்கு சிலுவை தேவன் தருகிறார். அவன் உங்களுக்கு என்ன பண்ண அதிகமா என்ன பண்ணாங்க உங்களுக்கு, ஆமா, அதனால என்ன பண்ண சோர்ந்து போக நம்ம தேவையில்லை. அந்த துன்பப்படுத்துறவர்கள் விலக்கி நம்மளை பாதுகாக்கிற நல்ல தெய்வம் இந்த காலை நேரத்துல நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். லேசான உபத்திரம் சீக்கிரத்துல உங்களை விட்டு என்ன பண்ணும், அது கடந்து போகும். உங்களுக்கு வேலை ஸ்தலங்கள் அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என்னடா எப்படிப்பட்ட உங்க எப்போ தான் சிடுசுன்னு பேசிட்டு இருப்பாங்க, அவன் அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த அதிகாரத்துல இவன் இப்படி பேசுறாங்க எப்படி தெரியலையே. நீங்க ஜெபம் பண்ணது உங்க கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது. நீங்க கண்ணீரோடு விதைக்கிறீங்க, நிச்சயமா கெம்பீரத்தோடு அறுக்கிற நாட்களை நிச்சயமாய் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். அதற்கு என்ன பண்ணார், விலக்கி உங்களை பாதுகாக்கிற தேவன். இப்ப தீமை விட்டு விலகி அப்படின்னு சொல்றோம். ஒருவேளை நம்ம நன்மை செய்து என்ன பண்ணுவோம், தீமை அனுப்பிச்சு விட்டுருப்போம், துன்பத்தை அனுப்பிச்சு விட்டுருப்போம். இதுக்காக நீங்க அழைக்கப்படணும் பைபிள் இன்னொரு சொல்லுது. அதனால இந்த காலை நேரத்தில் அருமையான தேவ பிள்ளைகளை ஆண்டவர் அருமையா சொல்லுகிறார், எல்லோருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று தாவீது சொன்னது போல, ஆண்டவரே இப்படிப்பட்ட கிரியைகளுக்கு விலக்கி, நாங்க ஓனாட்ட போய் சொல்ல முடியாது, வேலை செய்யற இடத்துல போய் அவங்க நேரடியாக சொல்ல முடியாது. அப்ப நீங்க சொல்ல வேண்டிய இடம் தேவனுடைய சமூகம். ஆண்டவர்கிட்ட சொல்லி குடும்பமாக ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு எந்த தேவைகளா இருக்கலாம், இல்லை குடும்பத்தை சரீர தேவைகளா, இல்லை குடும்பத்தினுடைய பண தேவைகளா இருக்கலாம், எந்த வித தேவைகளாலும் தேவனுடைய சமூகம் கேட்கும் பொழுது வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் என்ன பண்ணுவார்? அவர் ஒத்தாசை அனுப்புகிற நல்ல தேவனாயிருக்கார். நிச்சயமாய் உங்க துன்பத்திலிருந்து விடுவிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த கால நேரத்திலே அதிசயங்களை உங்களுக்கு நிச்சயமாய் செய்வார். நம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தாவீது சிங்கங்களுக்கு நடுவிலே ஆண்டவரை விலக்கி பாதுகாத்த கர்த்தர், இந்த துன்பத்தின் நடுவிலே விலக்கி பாதுகாத்த கர்த்தர் ஆண்டவரே, இந்த கால நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ ஆண்டவரே எல்லா விதமான இன்னல்களுக்கும் விலக்கி தப்புவிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையினால பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசுதான்.